போலாமா? அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஒரு சுந்தர் பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு மாபெரும் விதை திருவிழா நடந்துட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாடு விவசாய கூட்டமைப்பும் Exnora International, Dot School of Design இவங்க எல்லாம் மூணு பேர் இணைஞ்சு நடத்திட்டு இருக்கோம். சென்னையில முதல் முறையா ஒரு விதை திருவிழா நடத்துறோம். மக்களோட வரவு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆஹ் கடைசி நேரத்துல இடமும் மாத்திருந்தோம், நல்லா வைக்க வேண்டியது. ஆஹ் இந்த இடம் அவசர ரெண்டு நாள்ல முடிவு பண்ணி மாத்திருந்தோம். இருந்தாலுமே மக்கள் இவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க. ஆஹ் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம்ன்றது பாத்தீங்கன்னா நம்ம அஹ், நாட்டு விதைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான். முக்கியமா ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு சென்னை பெருநகர மக்கள் பாத்தீங்கன்னா மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் வைக்கிறாங்க. அவங்களுக்கான விதைகள்ன்றது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா வீரிய விதைகள் இல்ல மரபணு மாற்றப்பட்ட விதைகளா இருக்கு. அப்ப அதுல நஞ்சில்லா விதைகளை கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம நிறைய மாவட்டம் நடத்தியிருந்தாலும் கூட சென்னையில விவசாயிகள் ரொம்ப குறைவு. ஆனா மாடி தோட்டம் வச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு இந்த விதைகளை சேர்க்கணும். தொடர்ச்சியா ரெண்டு மூணு ஆண்டு தான் திட்டமிட்டு இருந்தோம். இந்த வருஷம் அதுக்கான சாத்தியம் வந்து ஏற்பட்டுருச்சு. அதோட விளைவா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மக்கள், சென்னை மக்கள் பெரிய ஆதரவு கொடுத்திருக்காங்க. இவ்வளவு மக்கள் இங்க கூடியிருக்காங்க. ஆஹ் அடுத்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமா கண்டிப்பா இருக்கும். இது.